ஹதீஸ் நூற்றி பதிமூன்று. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ர் போரில் கலந்து கொண்ட முதியவர்களுடன் என்னையும் ஒரு குழுவில் இணைத்திருந்தார்கள். இதனால் அவர்களில் சிலரின் உள்ளத்தில் இது பற்றிய குறை இருந்தது போலும், இளம் வயதுடைய இவரை நம்முடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இணைத்திருக்கின்றாரே, இவரை போன்ற வயதுடைய மகன்கள் நமக்கு உள்ளனர் என்று கூறினர். இதை அறிந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவரை பற்றி நீங்கள் அறிந்தது இவ்வளவுதான் என்று அவர்களிடம் கூறினார்கள். ஒரு நாள் என்னை அழைத்து அந்த முதியவர்களுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்கார வைத்தார்கள். அவர்களிடம் என்னை பற்றி, என் திறமையை பற்றி காண்பிக்கவே என்னை அழைத்தார்கள் என்பதை நான் அறியவில்லை. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்ற நூற்றி பத்தாவது அத்தியாயம் ஒன்றாவது வசனம் குறித்து என்ன கருதுகிறீர்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அந்த முதியவர்களில் சிலர், அல்லாஹ் நமக்கு உதவியும் செய்து நமக்கு வெற்றியும் தந்தால் அவனை புகழவும் அவனிடம் மன்னிப்பு கேட்கவும் நாம் கட்டளையிடப்பட்டுள்ளோம் என்று கூறினார்கள். அவர்களில் சிலர் அமைதியாக இருந்தார்கள், எதையும் அவர்கள் கூறவில்லை. இப்னு அப்பாஸ் அவர்களே, இவ்வாறே நீங்களும் கூறுகிறீர்களா என என்னிடம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். இல்லை என நான் கூறினேன். பிறகு என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரண தவணை பற்றியதாகும். இதனையே இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ் என்று கூறி அவர்களுக்கும் அல்லாஹ் கற்றுத்தந்தான். இது உன் தவணையின், அதாவது மரணத்தின் அடையாளமாகும். எனவே உம் இறைவனை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்வீராக, அவனிடம் மன்னிப்பு கோருவீராக, அவன் பாவ மன்னிப்பு வழங்குபவனாக உள்ளான் என்று கூறினான் என்பதாக நான் கூறினேன். நீர் கூறியதை தவிர இதற்கு விளக்கம் நான் அறியவில்லை என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். புகாரி நான்கு ஒன்பது ஏழு பூஜ்ஜியம்.